தமிழக முதல்வராக பதவியேற்றார் மு க ஸ்டாலின். ஓ பி எஸ், கமல் பங்கேற்பு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் அமைந்துள்ள அமைச்சரவையில் அவருடன் சேர்ந்து முப்பத்தி நான்கு அமைச்சர்கள் இடம்பெற்றுள்ளனர். சட்டசபை தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி அமோக வெற்றி பெற்றது. திமுக நூற்று இருபத்தி ஐந்து தொகுதிகளில் வெற்றி பெற்று தனிப்பெரும்பான்மை பெற்றது. இதையடுத்து ஆட்சி அமைக்கும் பணிகளை திமுக துவங்கியது. சட்டமன்ற கட்சித் தலைவராக மு க ஸ்டாலின் தேர்ந்தெடுக்கப்பட்டதைத் தொடர்ந்து அவர் கவர்னர் பன்வாரிலால் புரோஹித்தை சந்தித்தார். தன்னை ஆதரிக்கும் எம் எல் ஏக்கள் பட்டியலையும் அப்போது கவர்னரிடம் மு க ஸ்டாலின் அளித்தார். அத்துடன் ஆட்சி அமைக்க உரிமை கோரினார். அதைத் தொடர்ந்து முதலமைச்சராக மு க ஸ்டாலினை பதவியேற்க வருமாறு கவர்னர் அழைப்பு விடுத்தார். இதைத் தொடர்ந்து இன்று chennai கிண்டியில் உள்ள கவர்னர் மாளிகையில் புதிய அரசு பதவியேற்பு விழா எளிமையான முறையில் நடைபெற்றது. முதலமைச்சராக மு க ஸ்டாலின் பதவியேற்றார். அவருக்கு கவர்னர் பன்வாரிலால் புரோஹித் பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் அமைந்துள்ள அமைச்சரவையில் அவருடன் சேர்ந்து முப்பத்தி நான்கு அமைச்சர்கள் இடம்பெற்றுள்ளனர். ஸ்டாலின் பதவியேற்ற பின்னர் அமைச்சர்கள் அனைவரும் பதவியேற்றனர். விழாவில் திமுக நிர்வாகிகள், கூட்டணி கட்சி தலைவர்கள், எதிர்க்கட்சி தலைவர்கள், வெளிநாட்டு தூதரக அதிகாரிகள், நீதிபதிகள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் என எழுநூறு பேர் கலந்து கொண்டனர். எதிர்க்கட்சியான அதிமுக சார்பில் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம், மக்கள் நீதி மய்ய சார்பில் அக்கட்சியின் தலைவர் கமல் ஆகியோர் பங்கேற்றனர்.
I, M K Stalin.
Muthuvel Karunanidhi Stalin என்னும் நான் சட்டப்படி அமைக்கப்பெற்ற இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் மாறா பற்றும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் ஒப்பில்லாத முழு முதல் ஆட்சியையும் ஒருமையும் நிலைநிறுத்துவேன் என்றும், தமிழ்நாட்டு அரசின் முதலமைச்சராக உண்மையாகவும் உளச்சான்றின்படியும் என் கடமைகளை நிறைவேற்றுவேன் என்றும், அரசியலமைப்பிற்கும் சட்டத்திற்கும் இணங்க அச்சமும் ஒருதலை சார்புமின்றி விருப்பு வெறுப்பை விலக்கி பலதரப்பட்ட மக்கள் அனைவருக்கும் நேர்மையானதை செய்வேன் என்றும் உளமாற உறுதிமொழிகிறேன்.
I, I, M K Stalin.
Muthuvel Karunanidhi Stalin என்னும் நான் தமிழ்நாட்டு அரசின் முதலமைச்சர் என்ற முறையில் எனது கவனத்துக்குள்ளாவதும் தெரிய வருவதுமான எந்த பொருளையும் முதலமைச்சரின் கடமைகளை உரியவாறு நிறைவேற்ற தேவையான அளவுக்கன்றி ஒருவரிடமோ பலரிடமோ நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ அறிவிக்கவோ வெளிப்படுத்தவோ மாட்டேன் என்று உளமாற உறுதிமொழிகிறேன்.